சென்னையில் இருபத்தி ஒன்று ஏழாம் மாதம் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மூன்று சித்தர்களுடைய சிறப்பு குரு பூஜைகள் நிகழ்ச்சி வேறு வேறு இடங்களில் நடைபெறுகிறது. வழி விவரம், முகவரி விவரம் தெளிவாக கவனித்து அவசரப்படாமல் பொறுமையாக விசாரித்து வழி தெரியாதவர்கள் வருகை தரும்படி, தெரிந்தவர்கள் மற்றவர்களுக்கும் சொல்லி அழைத்து வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சித்தர் வேருண்ணி முத்துசாமி பிரம்மம் மற்றும் சுவாமி சின்மயானந்த சுவாமி, Chennai Perambur B B road corporation lorry shed.
வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னையில் நாளைக்கு மூன்று சிறப்பு சித்தருடைய குரு பூஜை நிகழ்ச்சிகள் இருக்குது. வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக மூன்றுமே முயற்சி செய்யலாம். இதில் முக்கியமானது என்னன்னு சொல்ல பார்த்தா, சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவசமாதி ஆகி தற்ப தற்காலத்தில் வந்து அந்த அவருடைய ஜீவசமாதி இடம் வந்து சென்னை மாநகராட்சியால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அங்கே மாநகராட்சி லாரி ஷெட் அமைக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி அங்கே இப்போ வந்து அந்த சித்தருடைய ஜீவசமாதி, ரெண்டு பேருடைய ஜீவசமாதி மீட்கப்பட்டு திருப்பணிகள் நிறைவு பெற்று குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேகமும் குரு பூஜையும் நாளைக்கு நடைபெறுகிறது. சென்னையில் Perambur B B road corporation lorry shed அருகில் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு வழி தெரிஞ்சிடும். Chennai Perambur car B B road corporation near corporation மாநகராட்சி லாரி ஷெட் அருகில். காலை ஒன்பது மணிக்கு அங்கே கூட கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி நடக்குது. இன்றைக்கி மாலை சனிக்கிழமை மாலையிலேருந்து யாக வேள்வியெல்லாம் நடக்குது. நாளை காலையிலும் யாக வேள்வி, தொடர்ந்து குரு பூஜை நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். அனைவரும் இது அருமையான வாய்ப்பு. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சித்தர் ஜீவசமாதி மீட்கப்பட்டு அதுக்கு கும்பாபிஷேகம் க நடக்கிறதுன்றது நம்ம யாரும் சந்திக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அதனால் இதுக்கு முக்கியம் கொடுத்து நாளைக்கு சென்னையில் இருக்கவங்க பாருங்கள். இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது,
கிண்டி சாய்பாபா கோயில் உட்புறம் சத்யானந்த சித்தர் குரு பூஜை காலை முதல் மாலை வரை சிறப்புடன் நடைபெறுகிறது.
சென்னை கிண்டி கிண்டி ரயில் நிலையம் அருகில் நம்முடைய சாய்பாபாவுக்கு ஒரு கோயில் இருக்குது. கிண்டி ரயில் நிலையம் சப்வே சுரங்கப்பாதை கிட்ட சாய்பாபா கோயில்னு சொன்னால் கேட்டாலே சொல்லிடுவாங்க. அது வந்து ரெண்டு பெட்ரோல் பங்கு நடுவில் ஒரு தெரு இருக்கும், சாய்பாபா கோயில். அந்த கோயிலுக்குள்ளே கோழிப்பி சித்தர் என்கிற சத்யானந்த சாமியுடைய ஜீவசமாதி இருக்குது. அவருக்கும் குரு பூஜை நடைபெறுகிறது நாளைக்கு சென்னையில். அது ஆனி மாதம் பௌர்ணமியில் நடக்கும். அது போன மாதமே நடந்திருக்கணும். சாங்கு சித்தர் பக்கத்தில் சாங்கு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. அவருடைய குரு பூஜையும் ஒரு குரு பூஜையும் ஒரே மாதிரி தான் நடக்கும். அது ஏதோ திதி காரணத்தில் போன மாதம் வந்து சாங்கு சித்தருக்கும் இந்த மாதத்தில் இவருக்கும் செய்கிறாங்க. வாய்ப்புள்ளவர்கள் இதுவும் காலையில் ஒன்பது மணி அளவில் ஆரம்பித்து காலையில் சீக்கிரமாக ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து ஒரு பத்து மணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சு அன்னதானம்லாம் நடக்கும். தொடர்ந்து அங்கே திறந்திருக்கும். வாய்ப்புள்ளவர்கள் சென்று தரிசனம் செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பட்டினத்தார். சென்னை பட்டினத்தாரை பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாது. சென்னை இன்னும் தெரிஞ்சுக்கிட்டும் இருந்தும் இன்னும் வந்து பார்க்க முடியலன்னு வாய்ப்பு வாய்ப்பு இல்லையே அப்படின்றவங்களுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வந்து சென்னை திருவொற்றியூர் கடற்கரை சாலை பீச் ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து அருள்மிகு SIDDHAR PATTINATHAR ஜீவசமாதி இருக்குது. ஆமாம், இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தில் இருக்குது. காலை ஆறு மணி அளவில் அங்கே சிறப்பு அபிஷேகம் அலங்காரம்லாம் நடைபெற்று அதுக்கு பிறகு தொடர்ந்து பொதுமக்கள் தரிசனம் இருக்கும். அந்த தரிசனம் வந்து மதியான உணவு இடை இல்லாமல் இரவு வரை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். மற்ற நாட்களில் வந்து மதியானத்தில் உணவு இடைவேளை இருக்கும். மதியானம் ஒரு மணிலேருந்து நாலு மணி வரை எல்லா நாளும் மூடி வச்சுருப்பாங்க. மத் நாள் அதனால் நாளைக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சென்னையை சுற்றி வரக்கூடியவர்கள் எப்படினாலும் வந்து சாமியை தரிசனம் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. வந்து தரிசனம் செய்யுங்க. இதுக்கு பக்கத்தில் நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. அதெல்லாம் வழி விசாரித்து நீங்கள் விசாரித்து வாங்க. பக்கத்து பக்கத்தில் நிறைய சித்தர் ஜீவசமாதி இருக்குது. அந்த கடைகளில் விசாரித்தாலோ இல்லை மற்றவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட விசாரித்தாலோ உங்களுக்கு வழி சொல்லுவாங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நம்முடைய காணொலியில் நிறைய சித் சென்னை திருவொற்றியூருடைய ஜீவசமாதி குரு பூஜையெல்லாம் இருப்பிடங்கள்லாம் கொடுத்துருக்குறோம். கண்டு பயன்பெறுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம்.
நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.